இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் ஒன்று ராஜாக்கள் மூணு ஒம்போதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியானுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாய் இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றார். ஆகையால் தேவன் அவனை நோக்கி, உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிரானை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டி கொண்டாபடினால். சாலமோன் என்ன செய்றான்? ஏராளமாய் இருக்கிற இந்த ஜனங்களை நியாயம் விசாரிப்பதற்கு, நன்மை தீமை என்னது என்று விசாரிப்பு விசாரிப்பதற்கும் எனக்கு நீங்கள் அடியனுக்கு என்ன செய்யுங்க, ஞானமுள்ள இருதயத்தை நீங்கள் தந்துடலுங்க என்று சொல்லி சாலமோன் ஆண்டவர் இடத்துல என்ன செய்கிறான், ஞானமுள்ள இருதயத்தை கேட்குறான். ஆண்டவரும் என்ன செய்கிறார், அப்படியே அவனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தேவன் கொடுக்கிறார். அப்போ இந்த நாட்களில் பெண்களாகிய நமக்கு ஒரு குடும்பங்களை நடத்துவதற்கு மிகுந்த ஞானம் அவசியம். குடும்பத்தை நடத்துவதற்கு, பிள்ளைகளை நடத்துவதற்கு, நம்ம குடும்பத்தில் ஒருவேளை குழந்தை இருப்பாங்க, சம்மந்தி இருப்பா, மாமியார் மாமனார் இருப்பாங்க, இன்னும் அநேக உறவினர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க மத்தியில் அவங்களெல்லாம் அனுசரித்து அவங்க அவங்களெல்லாம் அனுசரித்து இந்த குடும்பத்தை நம்ம என்ன செய்யும், உடை உடைந்து போகாதபடி இந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டுமானால் நமக்கு தேவனுடைய ஞானம் வேணும், தேவனுடைய அறிவு வேணும், தேவனுடைய புத்தி விவேகம் நமக்கு வேணும். இது நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டால் மாத்திரம்தான் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ கேளு உனக்கு கொடுக்கப்படும், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நீ அதை பெற்றுக்கொள்வார் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த நாட்களில் பெண்களாகிய நாம் என்ன செய்யணும், ஆண்டவர் இடத்துல குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்கும் பிள்ளைகளை நடத்துவதற்கும் என் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட நான் அனுசரித்து இந்த குடும்பம் உடைஞ்சு போகாதபடி சிதறி போகாதபடி இந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப எனக்கு பலன் தாரும், எனக்கு ஞானம் தாரும் என்று சொல்லி நாம் ஆண்டவர் இடத்துல கேட்போமானால் ஆண்டவர் அதுக்குரிய ஞானத்தை தருவார் தருவார். அது மாத்திரமில்லை, நம்ம கேளாத ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை என்ன செய்வாராம், நமக்கு தருவாராம். ஏன்னா நான் இந்த நாள் நான் ஆண்ட ஏற்ற நாட்களில் என்னுடைய தாய் தகப்பனால் நான் வளர்க்கப்படலை. அதனால் ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. நான் ஆண்ட இடத்துல முதலாவது போய் கேட்டேன், என்ன கேட்டேன்னா, ஏசப்பா நீங்கள் சாலமோனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தீங்களே, எனக்கு அப்படி ஞானமுள்ள இருதயத்தை தாங்க, நான் அந்த குடும்பத்தை நடத்தணுமே, எந்த குடும்பத்தை கட்டி பாதுகாக்க எனக்கு நீங்கள் கிருபை தாங்கன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட போய் நான் கேட்டேன். அப்போ அந்த ஜ பக்கத்தில் ஜெபத்தை கேட்ட சகோதரர் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஞானமுள்ள இருதயத்தானே நீ ஆண்ட இடத்துல கேட்கா, வேறு எதுவுமே நீ கேட்கலையேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெண்களுக்கு ஞானம் அவசியம். கணவர்மார்கள் உழைத்து கொண்டு தருகிற அந்த வருமானத்தை நம்ம சிக்கனமாக வைத்து சிக்கனமாக செலவு பண்ணணும். அதுலேருந்து மீதி எடுக்கணும். கடனில்லாத அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டு போக வேண்டுமானால் கர்த்தருடைய ஞானம் வேண்டும். இந்த நாட்கள் அநேக பெண்களுக்கு கர்த்தருடைய ஞானம் இல்லாதனால அந்த தாறுமாறாக செலவு பண்ணி கொண்டு அங்கே கடன், இங்கே கடன், வட்டி கடன், அந்த கடன் சொல்லி பெண்கள் வாங்கி கடனுக்கு மேலே கடனை வைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்படி நம்ம இப்படி நாம் இருக்கக்கூடாது. நாட்களில் என்ன செய்யணும், நம்ம புத்தியுள்ள ஸ்திரியாக, குணசாலி ஸ்திரியாக நாம் குடும்பத்தை நடத்தி கடன் இல்லாதபடி நம்ம குடும்பத்தை நம்ம நடத்துவதற்கு தேவ ஞானம், தேவ பலன், தேவ அறிவு நமக்கு நாட்களில் வேண்டியது அவசியமாக இருக்குது. நாட்களில் இந்த காரியத்துக்காக ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும், குடும்பத்தை நடத்த பலன் தாரும் என்று சொல்லி என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, அந்த நாட்களில ஆண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆண்டவரே, குடும்பத்தை நடத்துவதற்கும் பிள்ளைகளை நடத்துவதற்கும் ஆண்டவரே குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் தகப்பனே அனுசரித்து குடும்பம் உடஞ்சி போகாதபடி அப்பா கட்டி பாதுகாக்கக்கூடிய எல்லா விதமான ஞானத்தையும் அறிவையும் புத்தி விவேகத்தையும் என் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுப்பீராக. நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன்னு சொன்னீரேன். என் ஆண்டவர் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படி அப்படி ஞானமுள்ள இருதயத்தை தேவ ஆவியானவர் கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.